poovithal சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கடாய் வளர்ப்பு தொடர்பாக இந்த காணொலியில் வந்து காட்ட இருக்கின்றேன். இந்த கடாய்களை ஏன் வளர்க்கின்றார்கள், எதற்காக வளர்க்கின்றார்கள் தொடர்பாகவும் இந்த காணொலியில் வந்து காட்டுவதற்காக இருக்கின்றேன். இதனை எவ்வாறு வளர்க்கின்றார்கள் என்பது தொடக்கம் அதை எவ்வாறு தங்களுக்கு பெருமையை சேர்க்கின்ற அளவிற்கு இந்த கடாய்களை வளர்க்கின்றார்கள் என்பதுதான் இதில் வந்து முக்கியமானதாக இருக்கின்றது. இப்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் வேள்விக்காக வளர்க்கப்பட்ட கடாய் வந்து பார்வைக்காக கட்டப்பட்டிருக்கின்றது. இந்த கடாய் வளர்ப்பவர்கள் கிடாய்களை வந்து நன்கு வளர்த்த பின்னர் அதனை வந்து மக்களின் பார்வைக்காக கட்டுவார்கள். கட்டிய பின்னர் அவை ஊர்வலமாக கொண்டு சென்று ஆலயத்தில் நேர்த்திக்கடன்களை வந்து நிறைவு செய்து கொள்வார்கள். அதாவது பலி கொடுத்து நேர்த்திகளை வந்து செய்வார்கள். சிலர் பலி கொடுக்காமலும் அந்த கடாய்களை ஆலயத்துக்கென்றே கொடுப்பார்கள். ஆலயத்தவர்கள் அதனை விற்பனை செய்து அந்த பணத்தினை ஆலயத்திற்காக வைத்துக் கொள்வார்கள். இந்த கிடாய்களை வளர்ப்பது அவ்வளவு சுலபமான விடயம் அல்ல. கண்ணும் கருத்துமாக பார்க்க வேண்டும். நேரத்துக்கு நேரம் அதற்குரிய தீன்களை வந்து தேடி கொடுக்க வேண்டும். கூடுதலாக பார்த்தீர்கள் என்று சொன்னால் தவிடு புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு போன்ற தீன்களைத்தான் இவற்றிற்கு தேடிக் கொடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. பச்சை தீவனங்களோடு இவையும் மிகவும் இந்த கடாய்கள் இன்னும் உருப்பெருத்து வளர்வதற்கு மிகவும் ஒரு போசாக்கான உணவாக இருக்கின்றது. இந்த கடாய்கள் வந்து தற்போது இளவாலை கவுணாவத்தை வேள்விக்கு கொண்டு செல்வதற்காக ஏற்றப்படுகின்றது. இப்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கடாய்க்கு தீன் பருக்குகின்றார்கள்.
இதுதான் விராகண்டா வர இது நாங்கள் வரந்தடிச்சு அங்கே போகணும், மீனுக்கு போகணும், அதை பலகை தூக்கி போடணும், பெண் மாடுகள் கட்டணும்.
வேள்விக்கு செல்ல இருக்கின்ற அந்த கடாய்களுக்கு தீன் வந்து வைக்கின்றார்கள்.
எல்லா பிரச்சனையும் நோமா இருந்தது. வட்டா வேலைக்கு நான்
இந்த கடாயை பார்த்தீங்கன்னு சொன்னால் வேள்விக்காக கொண்டு செல்வதற்காக தவிடு புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு போன்ற கலவைகளை கலந்து நீரோடு அதற்கு வந்து பருக்குகின்றார்கள்.
அடிக்கடி போடணும். இதான் நீ விட்டாச்சு.
ஒரு போத்தலில் வைத்து அதனை வந்து பருக்குகின்றார்கள்.
ஆச்சு.
நான் நினைக்கின்றேன் அதுதான் இந்த கடாய்களுக்கான இறுதி இரவாகவும் இறுதி தீனாகவும் இருக்கின்றது.
18 செம்மறி அளவு. இப்போ இல்லை, கொஞ்சம் எனக்கு வரைக்கும் இங்கே இங்கே சும்மா இங்கே திருப்பி.
இந்த தீன்களை வந்து முதல் நாள் இரவு தீர்த்துவதனூடாக பார்த்தீங்கன்னு
அதான் அதுக்கு பிடிக்க வச்சா எடு நான் வருவேன்.
நாளைக்கு போகிறார்.
சொன்னால் அடுத்த நாள் காலையில் ஊர்வலமாக கொண்டு செல்கின்ற பொழுது அந்த கிடாய்கள் எல்லாம் விசாலமான உருவத்தில் வந்து இருக்கும். அதற்காக வில்லங்கமாக அதற்கு தீன் வந்து பரக்குவார்கள்.
ம் அவ்வளோ.
ம்.
போட்டோ மாதிரி.
ம்.
போட்டோ மாதிரி. போட்டோ மாதிரி தானே.
இந்த வீடியோல
போட்டோ மாதிரி தானே போட்டோ. யூடியூப்ல போடுறோம். அப்படியே அப்படியே சொல்ல வடிவா வந்து.
என்ன வேறு என்னது? அங்காளி வீடியோவா?
இந்த நிறத்தை பண்ணிக்கிறேன். ஃபோன் வீடியோ கூட பண்ணி யூடியூப்ல.
சரி.
சின்ன.
ஐயா என்ன விரட்டு.
இந்த கிடாய்களை வந்து விற்பனைக்காக கொண்டு சென்ற காலங்கள் எல்லாம் முடிவடைந்து தற்போது வந்து பார்த்தீர்கள்னு சொன்னால் என்னுடைய கிடாய் எவ்வளவு விசாலமாக இருக்கின்றது, எவ்வளவு உருவில் பெருத்ததாக இருக்கின்றது, எத்தனை கிலோ வரைக்கும் என்னுடைய கிடாய் இருக்கும் என்கின்ற பேர் சொல்கின்ற அளவிற்குத்தான் போட்டிகள் இருக்கின்றதே தவிர வியாபாரத்தின் நோக்கமாக இந்த கிடாய்கள் வந்து தற்போது வளர்ப்பது வந்து குறைவாக இருக்கின்றது.
அது என்ன அதுல கிடக்கு? கிழுவேல என்ன கொள்கிறாரு? ஆ. வெட்டினா சரி. போட்டோ சின்ன யூடியூப்ல நான் முன்னால காட்டுவான். வேற மண்ண ஆஸ்திரேலியாவுக்கு சான்றிதழ் அங்கான கூட வளர்க்குறோம். என்னையும் சின்னனையும் கூப்பிடுவாங்க கூட.
இந்த வேள்வி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இளவாலை நரசிங்க வைரவர் ஆலயத்தில் தான் இடம்பெற இருக்கின்றது.
வணக்கம்.
இந்த ஆலயத்திற்கு 1000த்திற்கும் மேற்பட்ட கிடாய்கள் வந்து கொண்டு வருவார்கள். பல்வேறு இடங்களில் இருந்தும் இந்த கிடாய்களை வந்து கொண்டு வருவார்கள்.
Hello
ஒரு புகழ்பெற்ற ஒரு ஆலயமாக இந்த Narasinga Vairavar இளவாலையில் வந்து அமைந்திருக்கின்றது.
hello hello
அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இம்முறை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐந்து ஆலயங்களில் வந்து இம்முறை வந்து ஒரே நாளில் வந்து பார்த்தீர்கள்னு சொன்னால் வேள்வி வந்து இடம்பெற்றிருக்கின்றது.
hello.
இளவாலை நரசிங்க வைரவர் ஆலயத்திலும் மற்றும் பிரான்பற்று தெல்லிப்பளை இடத்திலும் அமைந்திருக்கின்ற பைரவர் ஆலயத்திலும் மேலும் மூன்று ஆலயங்களில் வந்து இந்த வேள்விகள் வந்து ஒரே நாளில் இடம்பெற்றிருக்கின்றது. அதனால் பார்த்தீர்கள் சொன்னால் கிடாய்களின் விலைகள் வந்து அதிகமாக எதிர்பார்க்க முடியாமல் இந்த வளர்ப்பவர்கள் வந்து கவலை தெரிவித்திருக்கின்றார்கள். தனியே ஒரு கோயிலில் வந்து வேள்வி இடம்பெறுகின்ற பொழுது கிடாய்களினுடைய விலைகள் வந்து அதிகமாக இருக்கும். இம்முறை ஐந்து கோயில்களில் ஒரே நாளில் வந்தமையினால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிடாய்களினுடைய விலைகள் வந்து மிகவும் குறைவானதாகவே இருந்தது. கிடாய்களை வந்து வாங்குபவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியாக அந்த கிடாய்களை வாங்கி கொண்டு செல்கின்ற சந்தோஷம் காணப்பட்டது. இந்த கிடாய்களை வந்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் குடும்பத் தலைவர் ஆண்கள் மட்டுமல்ல, பெண்களும் சேர்ந்து இந்த கிடாய்களை வந்து வளர்ப்பார்கள். வளர்த்து அதனை வந்து வேள்விக்கு கொண்டு செல்கின்ற முதல் நாள் வந்து முற்றத்தில் கட்டி மக்களுடைய பார்வைக்காக விடுவார்கள். ஒளி அமைப்புகள், அடுத்தது சவுண்ட் போன்ற விடயங்கள் எல்லாம் இதில் வந்து ஒரு நாள் கொண்டாட்டமாகவே அவர்களுக்கு இவை வந்து காணப்படுகின்றது. இந்த கிடாய்களை வந்து பார்ப்பவர்கள் பல்வேறு இடங்களில் இருந்தும் வருகை தந்து பார்வையிட்டு செல்வார்கள். அந்த ஆடுகளுடன் வீடியோ மற்றும் போட்டோக்களை எடுத்தும் தங்களுடைய சமூக வலைத்தளங்களில் வந்து பதிவேற்றிக் கொள்வார்கள். ஒரு மகிழ்வான தருணமாக ஒரு நாள் இரவு இருக்கின்றது. அந்த ஒரு நாள் கிடாயின் இரவில் எங்களுடைய மகிழ்ச்சி இருக்கின்றது என்றும் இதில் வந்து கூறிக்கொள்ள முடிகின்றது.
ஏன் கடைக்கு போறீங்க?
மக்கள் வியக்க வைக்க ஒலி அமைத்து. கணேஷ். ஆனா என்கிட்ட இருக்கிற கூட்டம் நான் சேர்த்த கூட்டம் இல்ல, அன்பால தான். இதை யாராலையும் அழிக்க முடியாது. Ganesh, Ganesh sounds. Ganesh, Ganesh sounds. Ganesh, நாங்க சுலபமா யாருக்கிட்டையும் சவால் விடுறதில்லை.
தெல்லிப்பளையில இருக்குதானே அந்த நாளை.
தற்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடுகளில் இருந்து ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டு கொண்டிருக்கின்றது. கடாய்களை வாகனங்களில் ஏற்றி லைட்டுகள் மூலம் அலங்கரித்து ஆலயத்திற்கு கொண்டு செல்லப்படுகின்றது. தற்பொழுது இதில் பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஒரு ஆலயத்தில் வந்து ஆலயத்தை வந்து சென்றடைந்த வாகனங்கள் ஒரு இடத்தில் நிறுத்தப்பட்டிருக்கின்றது. நிறுத்தப்பட்ட கிடாய்களை ஏராளமான மக்கள் வந்து பார்வையிட்டு செல்வார்கள்.
5-6 வருடங்களுக்கு முன்னர் பார்த்தீர்கள் சொன்னால் அந்த கிடாய்களை வெட்டுவதனை வந்து சுற்றவர நின்று மக்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. தற்போதைய காலத்தில் பார்த்தீர்கள் சொன்னால் சட்டங்கள் ரீதியாக இந்த தகரங்கள் மூலம் அடைக்கப்பட்டு கிடாய் வெட்டுவதனை யாரும் பார்க்க முடியாத வகையில் சுற்றி வர அடைக்கப்பட்டு அந்த கிடாய்களை வந்து ஆலயத்திற்கு பலியிடுவார்கள். அதனையும் தாண்டி பார்த்தீர்கள் சொன்னால் கிடாய்கள் வெட்டுகின்ற பொழுது ஆலய சூழலில் எவரும் வீடியோ மற்றும் போட்டோக்கள் வந்து எடுப்பது வந்து தடை செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த கிடாய் உரிமையாளர் மட்டுமே தன்னுடைய கிடாய் பலியிடுவதனை வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். அல்லது கிடாயுடன் உள்ளே செல்பவர் மட்டுமே அந்த கிடாயினை வெட்டுவதனை வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதன் பின்னர் வெட்டிய பின்னர் வந்து வெளியிலே கொண்டு வந்து அதனை வந்து விற்பனைக்காக போடப்பட்டிருக்கும். இம்முறை வேள்வியானது அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சியான விடயமாக அமைந்தது. காரணம், 5 கோயில்களில் வேள்வி இடம்பெற்றதனால் கிடாய்களுடைய விலைகள் வந்து அதிகமாக இல்லாத காரணத்தினால் அனைவரும் கிடாய்களை வாங்கி கொண்டு செல்லக்கூடிய நிலைமைகள் வந்து இருந்தது.
முன்னோர்கள் மட்டுமல்ல, பரம்பரை பரம்பரையாக இந்த கிடாய்களை வந்து அந்த ஆலயத்திற்கு பலியிட வேண்டும் என்பதற்காக கிடாய்களை வாங்கி பலியிட்டு கொண்டிருக்கின்றார்கள். இதில் வந்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் சிறுவர்களிலிருந்து முதியவர்கள் வரை அந்த கிடாய்களை வந்து வைத்திருக்கின்றார்கள். தங்களுடைய பிள்ளைகள் போலவே அந்த கிடாய்களை வந்து பராமரித்து பலியிடுகின்ற செயற்பாடுகளும் வந்து இருக்கின்றது. கிட்டத்தட்ட 1000த்திற்கும் மேற்பட்ட கிடாய்கள் கவனாவத்தையில் வந்து இம்முறை குவிந்திருக்கின்றது. அதனை பார்வையிடுவதற்காக லட்சக்கணக்கான மக்களும் அங்கே வந்து கூடியிருந்தார்கள். அதிகாலை நேரத்தில் சரியாக 2 மணியளவில் பலியிடுதல் ஆரம்பமாகி 9 மணி வரை அந்த பலியிடுதல் வந்து இடம்பெற்றது.
சட்டிச்சீட்டுகளை பெற்றுக்கொண்ட கடாய்கள் வேள்வி கடாய் நிறைவேற்றும் இடத்திற்கு வருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறீர்கள்.
மேலும் இன்னொரு காணொளியூடாக உங்களை சந்திக்கின்றேன். பூவிதழ் சொந்தங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவினை தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.